நம்ம இது வரைக்கும் varahi amman பத்தி பேசுனதே இல்ல. இப்போ வந்து ஆஷாட நவராத்திரி வந்து வரப்போகுது. ஆஷாட நவராத்திரினா என்ன?
ஆனி மாசம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய 9 நாள் ஆஷாட நவராத்திரி அப்படின்னு கொண்டாடுறது குப்த நவராத்திரி. குப்தனா ரகசியம்னு அர்த்தம். இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாள் கொண்டாடுறதுங்கிறது அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமா ஆனந்தமா குஷி குஷியா இருப்பாளாம். நான் அந்த குஷி தான் நம்மளை பத்திரப்படுத்தும். இந்த கமாண்டருக்கு கூட ஐடியாஸ் கொடுக்கக்கூடியவ மந்திரினி. இப்படிப்பட்ட இவா 2 பேரும் உட்கார்ந்துருக்க நடுவுல இந்த அம்பாள் பராபட்டாரிக்கா லலிதா திரிபுர சுந்தரி அப்படி ராணி மாதிரி ஸ்ரீயந்திரத்துல உட்கார்ந்துருக்கா. இப்படிப்பட்ட இந்த இடதுகை பக்கம் அமர்ந்திருக்கும் வாராகி எனப்படுபவள் நம்முடைய இடகலையை ஆளக்கூடியவள், சந்திரநாடியை ஆளக்கூடியவள். வலதுகை பக்கம் அம்பாளுக்கு வலதுகை பக்கம் அமர்ந்திருக்கக்கூடிய ராஜமாதங்கியானவள் நம்முடைய பிங்களையை ஆளக்கூடியவள்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ரோ ரெக்கி ஆத்தர் Sudha Kumar ma'am இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு varahi amman பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம்.
நம்ம இது வரைக்கும் varahi amman பத்தி பேசுனதே இல்ல. இப்போ வந்து ஆஷாட நவராத்திரி வந்து வரப்போகுது. ஆஷாட நவராத்திரினா என்ன?
அதான் வாராகின்னு சொல்லும் போதே ஆஷாடத்தோட ரிலேட் பண்ணிடுவோம். ஆனி மாசம் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய 9 நாள் ஆஷாட நவராத்திரி அப்படின்னு கொண்டாடுறது குப்த நவராத்திரி. குப்தனா ரகசியம்னு அர்த்தம். ரகசியம்னா எப்பேற்பட்ட ரகசியம்னா அந்த வாராகி அம்மனுடைய அந்த 9 நாள் எப்படி நம்ம வசந்த நவராத்திரின்னு புரட்டாசி மாசம் எல்லாரும் கொண்டாடுறோமோ அது மாதிரி இந்த 9 நாளை ரகசியமாக மோஸ்ட்லி ஸ்ரீவித்யா உபாசகர்கள் கொண்டாடுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வாராகி அம்மனுடைய ஃபேம், அதாவது அவளுடைய அந்த பவர்ஸ் வந்து எல்லாரையும் ரீச் ஆயிருக்கிறதுனால இன்னைக்கு எல்லாருக்கும் வாராகியை பத்தி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எல்லாரும் வாராகியை கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடும் போது அவளுக்கு ஸ்பெஷலான இந்த ஆஷாட நவராத்திரி 9 நாள் கொண்டாடுறதுங்கிறது அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமா ஆனந்தமா குஷி குஷியா இருப்பாளாம். நான் அந்த குஷி தான் நம்மளை பத்திரப்படுத்தும். நம்ம பத்திரப்படுத்துறதுக்கு அம்மனை வழிபடக்கூடிய ஒரு அழகான இம்பார்ட்டண்ட்டான ஆஸ்பீஷியஸான 9 நாள் அப்படின்னா இந்த ஆஷாட நவராத்திரியை சொல்லலாம்.
நீங்க இப்ப சொல்லும் போதே ரொம்ப ரகசியமான அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்ப வந்து நிறைய பேருக்கு தெரியுது. அப்ப கண்டிப்பா அதுல நிறைய ரகசியமான வழிபாட்டு முறைகளும் இருந்திருக்கும் இல்லையா? சோ அதை மக்களுக்காக சொல்லலாமா?
கட்டாயமா என்னால முடிஞ்ச வரைக்கும் உபாசன மார்க்கத்தை எல்லாருக்கும் இப்படி ஓப்பனா கொடுக்க முடியாது. வேறஸ் அவளுடைய வழிபாடுகள்ல எது இருக்கிறதுக்குள்ள உகந்ததோ சக்தியானதோ அதை சிம்பிளா எப்படி பண்றது இந்த 9 நாளும் வீட்டுல அப்படிங்கிறத பத்தி நான் இப்ப சொல்றேன். அது எனக்கு ஒன்றும் கஷ்டமானது இல்லை. நம்ம லலிதா சஹஸ்ரநாமம் அப்படிங்கிற அந்த லலிதாம்பாள், அதாவது லலிதா திரிபுர சுந்தரி அப்படிங்கிற ஒரு தாம்பாளை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதுல ஒரு நாமாவளி கிரிச்சக்கர ரதாரூட தண்டநாதா சமாவிரதா அப்படின்னுட்டு அவளுக்கு பேரு. யாருது? வாராகி. கிரி சக்கர அப்படின்னா அந்த கிரிங்கிற வார்த்தைக்கு பன்றி முகம் அப்படின்னு பேரு. போர், the big போர் அப்படின்னு பேரு. எப்படி அந்த காட்டு பன்றியானது காட்டுல உள்ள தேவையற்றவைகளை துவம்சம் பண்ணிட்டு it is கிட்டத்தட்ட வந்து சானிடைசர் மாதிரி ஒர்க் பண்ணும் காட்டு பன்றிங்கிறது. அதோடைய அந்த குர்குரா அப்படிங்கிற அந்த குர்ருங்கிற அந்த அந்த உருமற சப்தம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட சிம்மநாதம் மாதிரி இருக்கும். எப்படி காட்டுக்கு ராஜாவான சிம்மமானது உருமறதோ அந்த மாதிரி இருக்கும். நீங்க ஆதி காலத்துல எவல்யூஷன் ஆஃப் லைஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி, தண்ணியில உள்ள உயிரினமானது மீன். மீனுக்கு அடுத்த உயிரினம்னு பார்த்தா ஆமைன்னு சொல்லலாம். ஏன்னா நீரிலிருந்து பூமிக்கு வந்த ஆமை. மூன்றாவதாக பூமியினுடைய முதல் முதல் மிருகம் என்னன்னா பன்றி. எப்படின்னா பூமிக்கு அடியில ஒளிஞ்சுட்டு இருக்கிற பொருளை கொடைஞ்சு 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 சாப்பிடக்கூடியது. மீனுக்கு தண்ணியில உணவு கிடைச்சிரும், ஆமைக்கு வேணுங்கிற உணவு தண்ணியில சாப்பிட்டுட்டு வெளியே வந்து தூங்கிக்கும். வேற எந்த மிருகத்தால இருக்கிறத சாப்பிட்டுட்டு வாழ முடியும்னா பன்றி தான். ஏன்னா பூமியை கொடைஞ்சு, நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மகாவிஷ்ணுவே வராக அவதாரம் எடுத்து பூமியை கொடைஞ்சு போறார் அப்படின்னு சொல்றோம். ஸோ பூமிக்கடியில இருக்கக்கூடிய நேச்சுரல் திங்ஸை எடுத்து உணவாக அருந்தி தன்னுடைய வாழ்வை காப்பாற்றிக்க கூடிய பவர் அப்படின்னா அந்த பிக் போருக்கு தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் மற்ற மிருகங்கள்ல அவங்களுக்கு நரசிம்மம்னு சொல்லக்கூடிய சிம்மம் அப்படின்னா மற்ற அனிமல்ஸை அடிச்சு வாழக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து ஓல்ட் ஸ்டோன் ஏஜ் மேன் மாதிரி இருக்கக்கூடிய வாமனம். இப்படி எவல்யூஷன் ஆஃப் லைஃபை நம்ம பேசும்போது ஃபர்ஸ்ட் பூமியில் வந்தது அப்படின்னு பார்த்தா பன்றி. அந்த பன்றி முகத்தில் ஆள், பன்றியால் இழுக்கப்பட்ட, பன்றியால் காக்கப்பட்ட பன்றி முகத்தினுடைய இந்த varahi amman தண்டநாதா, தண்டம்னாக்க கையில் தடியை ஏந்தியவள் அப்படின்னு அர்த்தம். யாரு தடி வச்சுட்டு இருப்பான்னா சேனாதிபதி. நீங்க எப்பயும் பாத்தீங்கன்னா அந்த வெள்ளி செங்கோல்ல வந்து கையில யாரு வச்சுட்டு இருப்பான்னா அந்த போருக்கு போகக்கூடிய சேனாதிபதிக்கு தான் அந்த பவர். எத்தனை சேனைகளையும் வழி நடத்தி ஒன்று சேர்த்து ஒருமிக்க order, commander, commander in chief அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அம்பாளுடைய ஒரு ஸ்தானம் இந்த வாராகி அம்மனுக்கு. அப்படின்னா எவ்வளோ பவர்ஃபுல் பாருங்க. She so powerful, she can command anything. அது குதிரை வாகனம், குதிரை படையா இருக்கலாம், யானை படையா இருக்கலாம், காலாட்படையா இருக்கலாம், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த விமானப்படையா இருக்கலாம், கப்பல் படையா இருக்கலாம், எப்பேற்பட்ட படையையும் வழி நடத்தி இந்த ராஜ்யத்தை காப்பாற்றக்கூடியவள். அப்படி இந்த லலிதா மகா திரிபுர சுந்தரி பராபட்டாரிகான்னு ஏழை இருக்கக்கூடிய அந்த அம்பாளுடைய அந்த நகரத்தை பாதுகாக்கக்கூடியவள். சொல்லும் போதே சிலுக்கிறது. அப்பேற்பட்டவ இந்த வாராகி. அப்படின்னா எவ்வளவு பவர்ஃபுல் கொமாண்டர். அப்பேற்பட்ட அந்த கொமாண்டர் அப்படிங்கறத நம்ம இன்னொருத்தி பக்கத்துல இன்னொரு பக்கம் மந்திரினின்னு சொல்லப்படக்கூடிய ராஜமாதங்கி, அவளை பத்தி நம்ம இன்னொரு நாள் பேசலாம். இன்னைக்கு அவளை பத்தியும் கொஞ்சோண்டாவது சொன்னாதான் இவ ரெண்டு பேரோட வேல்யூ நமக்கு தெரியும். கமாண்டரிங் சீஃப் கமாண்டிங்கா இருந்தா போறோமா, அதுக்குண்டான அறிவு வேண்டாமா, மந்திரி வேணாமா? இந்த ராஜாவுக்கு ஒரு மந்திரி வேணும்ல, அந்த மந்திரினியாக இருக்கக்கூடியவள் ராஜமாதங்கி. அவ தான் வந்து இது எல்லாத்துக்கும் மென்டல் பவர். இந்த கமாண்டருக்கு கூட ஐடியாஸ் கொடுக்கக்கூடியவ மந்திரினி. இப்படிப்பட்ட இவா இரண்டு பேரும் உட்கார்ந்திருக்க நடுவுல இந்த அம்பாள் பராபட்டாரிகா லலிதா திரிபுர சுந்தரி அப்படி ராணி மாதிரி ஸ்ரீயந்திரத்துல உட்கார்ந்திருக்கா. அம்பாள் வாராகியினுடைய ரதம் பேரு கிரி சக்கர ரதாரூடா. அதே மாதங்கியுடைய ரதம் பேரு கேய சக்கர ரதாரூடா அப்படின்னு பேரு. அண்ட் இந்த அம்பாளுடைய ரதம், இந்த லலிதா திரிபுர சுந்தரியுடைய பீட்டம் வந்து ஸ்ரீ சக்கர ரதாரூடா. அப்போ நம்ம இந்த வர்ஷிப் வரும்போதே ஸ்ரீ யந்திரம், ஸ்ரீ சக்கரம் இது எல்லாம் கூடி வந்துரும். இதை நம்ம யோகிக் பிராக்டிஸார் நிஜமான ரகசியம் குப்தன்னு சொன்னோம்ல, அதுல இன்னொரு ரகசியம் இருக்கு, அதை சொல்றேன். இப்படிப்பட்ட இந்த இடதுகை பக்கம் அமர்ந்திருக்கும் வாராகி எனப்படுபவள் நம்முடைய இடகலையை ஆளக்கூடியவள், சந்திரநாடியை ஆளக்கூடியவள். வலதுகை பக்கம், அம்பாளுக்கு வலதுகை பக்கம் அமர்ந்திருக்கக்கூடிய ராஜமாதங்கியானவள் நம்முடைய பிங்களையை ஆளக்கூடியவள். நடுவுல சுழுமுனையாக அமர்ந்திருப்பவள் தான் லலிதா மகா திரிபுர சுந்தரிங்கிற அம்பாள். இப்படிப்பட்ட இந்த மூணு கலையையும் நம்ம சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனைங்கிற அக்னி கலை அப்படின்னு சொல்லிதான் ஸ்ரீவித்யிலையோ எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்லயுமே நம்ம வர்ஷிப் பண்றது மூணு கலைகள். இந்த மூணு கலைகள் தான் முக்குணங்கள். அந்த மூணு கலைகளுக்குள்ள மூணு காலங்கள். இப்படி எல்லாத்தையும் போட்டு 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 வர்ஷிப் பண்றதுதான் ஸ்ரீவித்யா உபாசனை.
நீங்க சொல்லும் போதே வந்து அந்த அப்படியே விஷுவலா என் கண்ணு முன்னாடி வருது. அதுவும் ஒரு உடம்பு வந்து மூன்றா பிரிச்சு இது வந்து அப்படி 3 காலங்கள் கூட கனெக்ட் பண்ணி சொல்றது ரொம்ப அற்புதமா இருக்கும் கேட்கறதுக்கு.
மூணு காலங்கள், மூணு தோஷங்கள், வாத பித்த அந்த கபம் சொல்றோமே, இதுவும் இதுக்குள்ள வந்துரும். தமஸ் ரஜஸ் சத்துவம்ங்கிற அந்த விதமான குணங்கள் வந்துரும். அப்புறம் காத்தல் அழித்தல் படைத்தல்ங்கிற குணங்கள் வந்துரும். இப்படி நம்ம எல்லாத்தையும் இதுக்குள்ள போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் கொண்டு வந்து பிந்துங்கிற ஒரு ஸ்தானத்துல நிறுத்துறது தான் ஸ்ரீவித்யோட அந்த மேரு உபாசனை.
அப்பேற்பட்ட உபாசனையில அம்பாளுடைய இந்த வாராகியை பத்தி மட்டும் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஸோ இந்த வாராகி இடகலையை ஆளும்போது என்ன ஆயிடும்னா பாருங்க, நம்மளோட right part of the brain ஆக்டிவா இருக்கும். Right part of the brain எப்பவுமே வந்து சடன் ஆக்ஷன், ஆக்ஷன் ஜோன். என்ன ஜோன்னா action zone, any action zone. அப்போ அந்த சேனாதிபதி ஆக்ஷன் ஜோன்ல இருக்கிறது சரியா இருக்கா? நம்மளோட right part action zone, creativity, எதையுமே ஆல் ஆஃப் அ சடன் பட்டாஃபட் அப்படி பண்ற ஜோன் இது. அந்த ஜோனை ஆளுபவள் இந்த வாராகி. பாருங்க, இந்த ஜோன் வந்து வலது கை பக்கம் மூளை இயங்கிறது அப்படிங்கிறது வந்து மனிதர்களை அந்த ஸ்பான்டானிட்டி இன் இம்மீடியட் ரிசல்ட்ஸ் வாங்கறதுக்கு தயார்படுத்தும். அப்ப நேச்சுரலி வாராகியை நம்ம சேவிக்கும் போது நம்மளுக்கு இமீடியட் ரிசல்ட்ஸ் கிடைச்சிருமா? எவ்வளவு ஈஸியான பார்ட் பாருங்க. அதே நம்ம மாதங்கியோடது பாத்தீங்கன்னாக்க இந்த பக்கம் யோசிச்சு செயல்படக்கூடிய அறிவு திறனை செயல்படும், நிதானமாக ஆழமாக அழுத்தமாக யோசிச்சு இதை தான் செய்யணும் இப்படிதான் செய்யணும்னு ரூல்ஸ் போட்டு அது வழியா அழைச்சிட்டு போறது மாத்தங்கி. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேரும்போது சுழுமுனையில இருக்கக்கூடிய லலிதா திரிபுர சுந்தரி தன்னுடைய பாகத்தை கரெக்டா எங்கெங்க எதை எதை பண்ணணுமோ அதை பண்ணி முடிச்சிடுவா. இந்த மூணு கலையுமா இருக்கக்கூடிய இந்த திரிசூலம் இருக்கு இல்லையா, இந்த திரிசூலம் நமக்குள்ள இயங்கும். திரிசூலத்தோட விஷயமே இதுதான். இடகலை, பிங்கலை, சுழுமுனை. சுழுமுனை கொஞ்சம் ஒசர நீட்டிட்டு இருக்கும், அழுத்தமா இருக்கும், அதுல வேல் மாதிரி ஒரு பாகம் வந்துரும், ஷார்ப்பா இருக்கும். இந்த ரெண்டு கலையும் அழகா இப்படி விரியும். இதுதான் திரிசூலத்தினுடைய ரகசியம். இப்படி இந்த ஸ்ரீவித்யில ரகசியங்களை சொல்லிட்டே போலாம், சொல்லிட்டே இல்லை, அது போயிட்டே இருக்கலாம். அதுல இந்த திரிசூலம் பத்தி, இந்த திரிசூலமாக விரியக்கூடிய இப்பேற்பட்ட ஒரு ஸ்தானத்தில் நமக்கு இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய வாராகி அம்மனுடைய வர்ஷிப்பை தான் இந்த aashada navarathri அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாட்கள்ல நம்ம கொண்டாடுறோம்.
ஓகே மேம், இப்போ திரிசூலம் வரைக்கும் கனெக்ட் பண்ணி சொல்ற அந்த கனெக்ஷனே வந்து கேட்கறதுக்கே ரொம்ப வியப்பா இருக்கு. அதே மாதிரி இப்ப இந்த மூன்று அம்மனோட அருளுமே நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட ஆசையுமா இருந்தாலும் அதை எப்படி வந்து சேவிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. கண்டிப்பா வாராகி அம்மனை வந்து எப்படி வழிபடணும் அப்படிங்கிற ஒரு கைட்லைன்ஸ் எங்களுக்கு கொடுங்க.
ஷியோரா அது யூஸ்வலா இந்த உபாசகர்களோ இல்ல வாராகி அம்மனுடைய மந்திர உபாதசம் பண்ணவாளோ அவளுக்குன்னு ஒரு ரொட்டீன் வச்சுட்டு பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ நாங்க வந்து பண்றதை சொல்றதை விட இது சுலபமாக ஒரு ஒரு யாருக்கும் தெரியாத இதை என்ன பண்றதுன்னு புரியாத நிலையில, ஆனா இதனுடைய பலனானது வேணும் அப்படிங்கிற ஆசை உள்ள நேயர்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம மெதுவா மிருதுவா சாஃப்டா அதே சமயம் அழுத்தமாக பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக்கை நம்ம சொல்லலாம். வரப்போற ஆஷாட நவராத்திரி இப்ப ஜூன் 26ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. அதுல இருந்து கிட்டத்தட்ட ஜூலை 4ஆம் தேதி வரைக்கும் இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியில எல்லாரும் ஒரு பிராக்டிஸ் பண்ணலாம்.
ஓகே மேம், இப்போ ப்ராக்டிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டீங்க. ஆனா இப்போ வந்து நீங்க சொல்லும் போதே கமாண்டர் அப்படின்னு சொல்லும் போது வாராகி அம்மனை நிறைய பெரும்பாலானவங்க வீட்டுல வைக்கலாமா வைக்க கூடாது அப்படிங்கிற கேள்விகள் வந்து நிறைய பேர் இருக்கு இல்லையா? சோ வாராகி அம்மனை விக்கிரகமாவோ இல்ல படங்களாவோ வீட்டுல வச்சு வழிபடணுமா இல்ல கோயில்ல போய் வழிபடணுமா அப்படிங்கறதும் தெளிவா சொல்லிடுங்க.
கோயில்ல போய் வழிபடலாம். இப்ப எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு வாராகி உபாசகர் திருச்சியில வாராகி மட்டுமே வந்து அவளுடைய அந்த தெய்வமாக வச்சு விசாலாட்சி, காசி விசாலாட்சியும் பக்கத்துல விசாலாட்சி நம்ம விஸ்வநாதர்லாம் வச்சு, ஆனா அந்த கோவிலோட இம்பார்ட்டன்ட் தெய்வமே வாராகி தான். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் வாராகி தான். அந்த மாதிரி நிஜமாவே வாராகியினுடைய அந்த பல்ல வச்சு அந்த அளவுக்கு அவர் பண்ணிட்டு இருக்கார். அவளுக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் கொடுக்குறார். அந்த மாதிரி கோவில்கள் நிறையா இருக்கு. ரொம்ப ஆழமாக அழுத்தமாக கொண்டாடப்பட கோயில்கள்லையும் போலாம். படமோ விக்கிரகமோ உங்களை தேடி வந்தது, யாரோ கொடுத்தாங்கன்னா அதை எதையும் பண்ணிடாம வீட்டுல வச்சு ஆராதனை பண்ணுங்க. ஒரு குங்குமம் சந்தன பொட்டு வச்சு, அவளுக்கு வாசனை திரவியங்கள் ரொம்ப பிடிக்கும். சந்தனம், குங்குமம், ஜவ்வாது இந்த மாதிரி பொருள் எல்லாம் கொடுத்து ஒரு பூ நல்ல வாசனை புஷ்பங்கள் சாத்தி ஒரு நெய்வேத்தியம் அந்த மாதிரி டெய்லி பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லாதவங்க எனக்கு பயமா இருக்கு வாங்கறதுக்கு வேண்டாம், எங்கே போய் நீங்க வாங்க வேண்டாம். அழகா இந்த 10 நாளும் நம்ம நவராத்திரி வசந்த நவராத்திரியில கலசம் வைப்போம் இல்லையா, அது மாதிரி கலச தீர்த்தம் வச்சு அந்த தீர்த்தத்துல நல்ல வாசனை திரவியங்கள்லாம் போட்டு ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், இந்த நம்ம சொல்ற இந்த பட்டைப்பொடி அதுல போடுங்க, இல்ல லவங்கம் போடுங்க, அப்படி எல்லாம் போட்டு அதுல முடிஞ்சா சில நகைகள், ஏன்னா நம்ம பண வருமானமும் எதிர்பார்க்கிறோம் இல்லையா, சோ அதுல நகை, காயின்ஸ் எல்லாம் நல்லா அந்த கலசத்துல போட்டு கலசத்தை அழகா நூல் சுத்தி மாவில தேங்காய் வச்சு அந்த கலசத்துல வாராகி அம்மா வா வா, இந்த வா வாங்கிறதே வாராகியோட மந்திரம் தான். அது அப்புறம் சொல்லித்தரேன் அது எங்க வருதுங்கிறத. வாராகி அம்மா தாயே வா வா, வாராகி அம்மா தாயே வா வா அப்படின்னு 3 தடவை வாசல்லேருந்து அழகா அவளை கூட்டிட்டு வந்து உட்காத்தி வச்சு கீழே நம்ம யூஸ்வலா கலசம் போடுற மாதிரி அழகா இலையில அரிசி வச்சு அரிசி மேல இந்த கலசத்தை வச்சு ஆவாகனம் பண்ணிட்டு பிரதமை அன்று ஆரம்பிக்கலாம்.